ஒரு லட்சக்கணக்கான மாடு எடுத்து கொடுத்தாச்சு. 13 வருஷத்துலையுமே இல்லை கணக்கே இல்லாத மாடு எடுத்து கொடுத்தாச்சு.
சரிங்க சரிங்க.
ஏன்னா கேரளா வியாபாரம் தானா.
சரி.
ஒரு நாளைக்கு நான்லாம் வந்து லாக்டவுனுக்குலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 மாடு வியாபாரம் பண்ணியிருக்கேன்.
அதான் அதாங்க. சரிங்க.
சப்போஸ் உங்களுக்கு ஒரு மாடு பிடிச்சிருக்கு, இந்த மாடு பிடிச்சிருந்து வைங்க, ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாடு, இதை பேச விடுங்கன்னா ஃபோன்லேயே பேசிக்கலாம்.
ம். சரிங்க. ம்.
நீங்கள் நேராக வந்து பார்க்கணும் அவசியம் இல்லை.
ஃபோன்லேயே முடிச்சுக்கலாம். சரிங்க.
ஃபோன்லேயே பேசி இதோட விலையை சொன்னால் உங்களுக்கு விலை திருப்தி பட்டால், ஆனால் ஒரு அட்வான்ஸ் பண்ணிருங்கன்னா அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த மாடு நிறுத்தி வச்சிருப்பேன், போட்டு நிறுத்தி வச்சிருப்பேன்.
ம். சரி சரிங்க.
கண்ணு மாடு வைங்களேன், இந்த மாடு விலை பேசுங்க, விலையை முடிங்க, ஆனால் கறந்து காமிங்கன்னா கறந்து காமிச்சார்.
சரிங்க. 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 கறந்து காமிச்சிருவீங்க.
அதாவது கறவைனா நான் இப்பயே கறந்து காமிக்கல, சாயங்காலம் கறவை பார்க்கலாம், விடிக்காலையில் காலையில் கறவை, ரெண்டு கறவை தானே பார்க்க முடியும்.
ஆ. சரிங்க. விடிய கிளம்பல பார்க்கலாம். அதான் அதான்.
ஏன்னா யாருமே தொடர்ந்து வந்து காமிச்சிட்டு இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ரெண்டு கறவை காமிச்சாலே போதுங்க.
ஆ.
நான் ஏன் வாரியும் உங்களை ஏமாத்துறோன்னு வச்சுக்கோங்க, மடிக்கட்டி ஏமாத்துறோன்னு வைங்க, சாயங்காலம் கறந்து விட்டுறேன், விடிக்காலையில் 10 லிட்டர் தான் எடுத்துட்டு போங்க, சொல்ல போறீங்களா?
சரிங்க. ம். ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி பார்த்துட்டு போயிடலாண்ணா. சரிங்களா?
ரைட் ரைட் ரைட்.
உண்டாலும் சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான். வேற உங்களுக்கு ஒரு 50 மாடு 100 மாடு சுற்றி காமிக்கிறேன், புரியுதுங்களா?
சரி. ரைட். சரி.
ஏன்னா எங்கிட்ட இருக்கிற மாடு மட்டுமே நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை, புரியுதுங்களா?
அதான் அதான். கண்டிப்பாக.
உங்க மனசு திருப்திப்பட்டு வாங்கினீங்கன்னா போதும்.
சரி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
போன வாரம் நம்ம ரிலீஸ் பண்ண அந்த வீடியோவோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவும் வருதுங்க.
சரி சரிங்க.
இதுலேயும் வந்து உங்களோட பேர், உங்களோட இடத்த பற்றி கொஞ்சம் ஒரு அறிமுகம் கொடுத்துக்குங்களேன்.
சரி சரி வணக்கங்க. என் பேர் மணிகண்டங்க. நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க.
ரைட்டுங்க. ம்.
மெயினாக வந்து நமக்கு வந்து மாட்டு வியாபாரம் தாங்க.
சரிங்க.
கறவை மாடுகள், சினை மாடுகள் வாங்குறது, விற்கிறது, ஏதாவது கஸ்டமருக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ. சரி
நம்ம பார்த்தீங்கன்னா படித்த ஃபீல்டு வேறுங்க, BE electronic communication engineering முடிச்சிருக்கோங்க.
சரி.
இதில் பரம்பரை தொழில், அதாவது தாத்தன் முப்பா தாத்தன் பாட்டன் அதெல்லாம் தொழிலுங்க.
ஓகே. ரைட் ரைட்.
அப்பா அதுக்கடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பண்ணைகளுக்கு மாடுகள் தேவைப்பட்டால் நம்மளை அணுகுனீங்கன்னா இந்த மாதிரி மாடு வாங்கி கொடுக்குறது, விற்று கொடுக்குறது அப்படிலாம் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே,
ஆமாம் ஆமாங்க.
பண்ணி கொடுக்கலாம். சரிங்க பிரதர். இப்போ போன வாரத்தோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எத்தனை மாடுகள் பார்க்க போகிறோம், என்னென்ன ரகங்கள் பார்க்க போகிறோம், அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
சரி
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு தாங்க.
சரிங்க.
கொஞ்சம் செம்பூத்து சட்டை மாதிரி எல்லாம் மூணு கலர் இருக்குங்க.
சரிங்க.
வெள்ளை, செம்பூத்து, ரெட்டு அப்படி 3 கலரில் இருக்குங்க.
சரிங்க.
ஒரு சில ஆளு இந்த மாதிரி கிராஸ் மாடுகளை எதிர்பார்ப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் கறவைத்திறன் கொண்ட மாடுங்க.
சரிங்க.
மாட்டுக்கார் 22 23 சொன்னார். ஏன்னு சொன்னார்னா அவர் போன ஈத்தில் வந்து கறந்து அப்படின்னாருங்க.
சரிங்க.
இது மாடு ரெண்டா ஈத்துங்க. நான் ஒரு 18 லிட்டர் சொல்லி கொடுக்குறேன் பாருங்க.
ஓகே ஓகே.
இனி தோல் சுருக்கம் பாருங்க எவ்வளோ இருக்கும் பாருங்க.
தோல் சுரக்கம் இருக்குது.
ஆமாம், இனி ஒரு 10 நாள் கம்மியெல்லாம் போட்டிக்கு நல்லா மடி எடுக்குங்க.
சரிங்க சரிங்க.
சிலப்போ 20 லிட்டர் கறந்தாலும் உண்டுங்க. ஜெர்சி மாடு இது கொஞ்சம் பெருவட்டு மாடு தாங்க.
ஓகே. சரிங்க.
பெருவட்டு இடப்பட்ட நீளம் இருக்கிற மாடு தாங்க. 20 லிட்டரும் கறவைத்திறன் கொண்ட மாடு தான்.
சரி
நான் 18 2 லிட்டர் கம்மியாகவே சொல்லி கொடுக்குறேங்க மாடு.
சரி.
நல்ல நியாயமான விலையில பேசி.
எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாங்க?
ஆனால் இது ஒரு 4-5 ஈத்து தைரியமாக வச்சுக்கலாங்க.
4-5 ஈத்துக்கு தைரியமாக வச்சுக்கலாம்.
ஓ, தைரியமாக வச்சுக்கலாங்க.
சரி சரி.
4-5 ஈத்து நீங்கள் தள்ளி கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பணம் போகாது. அந்த மாதிரி மாடுங்க.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாடு தெளிவாக எடுத்துக்கலாங்க. மாடு 4 காம்பு கேரண்டி தாங்க.
சரி.
4 காம்பு கேரண்டி எல்லாமே நம்மகிட்ட எடுக்கிற மாடு எல்லாமே சென மாடு எடுத்தீங்கன்னா 4 மாடு காம்பு கேரண்டிங்க.
ஓகே ஓகே ஓகே.
கண்ணு மாடு கண்ணு போட்டு 10 நாளாக கறவை பார்த்தா எடுத்துக்கலாங்க நீங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க. இப்போ கண்ணு போட்டு ஒரு நாள் 2 நாள் சீம்பாலில் அப்பத்து பால் எவ்வளோ பால் இருக்கோ அதையும் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
ம். பார்த்துக்கலாம், பார்த்துடலாங்க.
நம்ம அடுத்த மாடு பார்க்கலாங்களா? ஆனால் நல்லா பெருவெட்டு மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தெரியுங்க, என்னோட கழுத்துக்கிட்ட இருக்க மாடு நல்லா பெருவெட்டு, நல்லா இடப்பட்ட நிலம், நல்லா வெயிட்டில் இருக்க மாடு.
ஆமாம் ஆமாங்க. ம்.
மாடு ரெண்டா ஈத்து தான் மாடு.
ரெண்டாம் ஈத்து.
2 நேரம் சேர்த்து 30 லிட்டர் மாட்டுக்கார சொல்கிறாருங்க. நம்ம ஒரு 3 லிட்டர் கம்மியாக 27 லிட்டர் கம்மியாக நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்க.
இனி கண்ணு போடுறதுக்கு 10 to 15 நாள் பிடிங்கி நல்லா மடிச்சுட்டு எடுக்குங்க.
ஓ. சரிங்க.
போன ஈத்து தலைச்சனில் 25 லிட்டர் கறந்த மாடுங்களாமா.
ஓ.
அதனால் இந்த வீடு இந்த ஈத்து தைரியமாக 25 லிட்டர் கேரண்டி வாங்கி நம்ம எடுத்துக்கலாங்க.
சரி சரிங்க.
மாடு நல்லா பெருவெட்டு மாடுங்க.
சரி
உங்கள் ஃபார்முக்கு கொண்டு போனீங்கனாலும் கண்டிப்பாக நிற்கலாம். மாட்டுக்கார சொல்கிறக்கூடிய விலை வந்து 1,20,000 கம்மியெல்லாம் சொல்கிறாங்க.
சரிங்க.
முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கம்மி பண்ணி பேசி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி பேசி எடுத்து கொடுக்க முடியும்.
எடுத்துக்கலாம். சரி.
கஸ்டமர் வந்தால் டேட்டா வந்தால் தான் நான் பேசி எடுத்து கொடுக்க முடியும்.
Right right right
புரியுதுங்களா? நான் கஸ்டமரை வந்துன்னு வரட்டுங்க, நான் நேரில் வந்து பேசி எவ்வளோ உங்கள் விலைக்கு நான் கேட்டு எடுத்து கொடுக்குறேன்.
ரைட்.
மாடு பார்த்தீங்களா என்னோட ஹைட்டு
ஆ, நல்ல ஹைட் இருக்குதுங்க.
5.7ங்க. என் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா மாடு ஏதாச்சோட ஹைட்டுன்னு தெரியும் உங்களுக்கு.
சரி. அதான் அதான் அதாங்க.
மாடு நல்லா பெருவிட்டு நல்லா இடப்பட்ட நீளம் இருக்கிற மாடு. மாடுக்கு மடி செட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மாடு 27 லிட்டர் கம்பல்சரி கேரண்டி கறக்கூடும் மாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கேரண்டியே கறக்கும்.
ஆமாங்க, 25 லிட்டர் கேரண்டி எடுத்துக்கலாங்க மாடு.
ரைட்டுங்கண்ணா, ரைட்.
மாடு வாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம்.
சரி.
பெரிய பெரிய பண்ணைகளுக்கு செட் ஆகும்.
ஆ, ஓகே.
ஆனால் மாடு இந்த மாடு பெருவெட்டு தாங்க மாடு. இது மாடு 2000 கிடையாது, 3000 மாடு.
சரிங்க சரிங்க
நல்லா பெருவெட்டு நல்லா இடப்பட்ட நீளம் இருக்கிற மாடுங்க.
சரிங்க.
நல்லா மடி செட்டு, நல்ல காம்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் மேலே கறவத்தின் கொண்ட மாடுங்க.
ம்.
உங்கள் ஃபார்முகளுக்குன்னு வச்சு செட் பண்ணிக்கலாம்.
எத்தனாம் ஈத்துங்க?
3000 மாடு.
மூணாம் ஈத்து.
ஆ, 3000ங்க.
சரி சரி.
மாடுக்கு 2000ங்கிறது நம்ம 3000ங்க. அது எல்லாமே சொல்லிடுவோம். நான் மாடு 2000 3000 பல்லு என்ன எல்லாம் தெளிவாக பார்த்துக்கலாம்.
சரிங்க.
உங்களுக்கு தெரியலன்னா நல்லா இருக்கு பாருங்க.
மடி செட்டு நல்லா தெளிவாக இருக்குங்க.
மடி செட்டு பாருங்க, உதைக்கிறது பிடிக்கிறது எதுவுமே இல்லைங்க. இப்போ தெரியுதுங்களா?
சரி சரி சரி.
நல்லா காம்பெல்லாம் பிடிக்க உட்காந்தா பிடிக்கிறேங்க.
கண்டிப்பாக.
பால் நரம்பு எல்லாமே இருக்கு பாருங்க.
ஆ,
நல்லா ஒரு 4-5 தைரியமாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
கறவை 20 லிட்டருக்கு மேலேயே கறக்கும் மாடு.
சரி சரி.
நீங்கள் வேண்டாலும் மற்ற கறவை கொடுத்தாலும் 40 ரூபாய் கம்மியெல்லாம் போகக்கூடிய மாடு.
அவ்வளோ போகும்.
ஆமாம், ஹெச்சை பொறுத்த வரைக்கும் அப்படி தானுங்க.
சரிங்க.
நம்ம வேண்டாம்னு சொல்லி கொடுத்தாலும் ஒரு 4-5 ஒரு 5 மாதம் 6 மாதம் கறந்துட்டுங்க நான் கண்ணுக்குட்டி தனியாக பிரித்து வித்துடலாம்.
ம். சரிங்க. ஆ ஆ.
இந்த மாதிரி மாடு வந்து ஒரு 10 லிட்டர் 12 லிட்டர் காமிச்சு இந்த மாதிரி பெருவட்டாக இருந்தால் ஒரு 40 ரூபா வரைக்கும் மாடு போகும் வத்தக்கரவையில்.
போகும்.
ஆமாங்க,
இது எப்படி வீடு தேவைகளுக்கு செட் ஆகுங்களா இல்லை பண்ணைகளுக்கு ஆகுங்களா?
பண்ணைகளுக்கு ஆகுனா வீடு தேவைக்கு. ஆனால் கருப்பு அதிகமாக இருக்குது, நம்ம காட்டு மேய்ச்சலில் வைக்கலாங்க.
சரிங்க. ம் ம் ம்
மெயினாக கருப்பு அதிகமாக இருக்கலாம், காட்டு மேய்ச்சலில் வைக்கலாங்க.
ம் ம் ம்.
ஆமாம், தைரியமாக வச்சுக்கலாம். நம்ம மாடு இது ஜெர்சி மாடுங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்க.
மாடு 2000 தாங்க. நல்லா வெள்ளை கொம்புங்க.
ஆ.
நல்ல மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி. இப்போ 2 நேரம் சேர்த்து ஒரு 17 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கும்.
சரி
நம்ம 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க மாடு.
சரி சரி.
நல்லா கொஞ்சம் பாருங்க, நல்லா பெருபட்டு தான், நல்லா இடப்பட்ட நீளம் இருக்குதா. ரொம்ப சின்ன மாடெல்லாம் கிடையாதுங்க.
ஆ ஆ. சரிங்க.
நம்ம எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணு போடுறதுக்கு 15 நாள் பிடிக்கும். நல்லா மாடி செட்டு வரும், நல்லா செட்டு வரும் மாடு.
15 நாள். சரி சரி.
நல்லா செட்டு வரும்.
ஆ.
எப்படி இருந்தாலும் ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். நம்ம மாடு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கலாம்.
சொல்லிக் கொடுக்கலாம்.
ஆமாங்க, சினை மாடு தான்.
சரி சரி சரி.
ஆமாம்,
இப்போ ஹெச்எஃப்க்கு இதுக்கு என்ன வித்தியாசங்க? இது எடுக்கிறனால என்ன பலன்?
அதாங்க அண்ணா, இது விலைவாசியில் கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம்.
சரிங்க.
ஹெச்எஃப்லாம் பணக்காரர் தான் வாங்கணுங்க. இது பணக்காரர் வாங்கணும்ல, எல்லா ஆளும் இப்போ வாங்குறாங்க.
ம் ம். வாங்குறாங்க.
ஜெர்சியெல்லாம் ஒரு பட்ஜெட் கம்மியாக இருக்குது, என்கிட்ட ஒரு 50, 55, 60 தான் இருக்குது அப்படிங்கிறப்பட்ட ஆளுக்கு ஜெர்சி எடுத்துக்கலாம்.
சரிங்க. ம் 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 ம்
ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு மாடு வச்சு நான் பொழப்பு சாதிங்கன்னா அவங்களும் ஜெர்சி எடுத்துக்கலாம்.
ம். ஜெர்சி எடுத்துக்கலாம்.
ஆமாம், காட்டு மேய்ச்சல் விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆளுக்கு ஜெர்சி.
சரிங்க சரிங்க.
சில பண்ணைகளுக்கெல்லாம் ஜெர்சி போகுதுங்க. ஏன்னா வந்து ஃபேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜெர்சியில் எடுக்கிறாங்க.
போகுதுங்க. எடுக்கிறாங்க.
ஆமாங்க, விலையும் கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம், மாடு கொஞ்சம் ஃபேட்டு கொஞ்சம் சேர்ந்து வரும்.
சரி ரைட். ஆ.
அதுதாங்க வேறு.
சுமாராக இந்த மாதிரி ஜெர்சியெல்லாம் என்ன பட்ஜெட்னா மதிக்கலாங்க?
ஆனால் ஒரு 40, 45 காலம்லாம் போயிடுச்சுங்க. 40, 45ல இப்போல்லாம் யாருமே எல்லாம் தெளிஞ்சுக்கிட்டாங்க.
சரிங்க. அதான் அதாங்க.
ஒரு 50 ரூபாய்க்கு மேலே ஒரு 50, 55, 60 ரூபா கிட்ட போட்டால் தான் நல்ல மாடு எடுக்கும்.
ம்.
இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா கிட்ட போட்டீங்கன்னா, 60, 65 கிட்ட போட்டீங்கன்னா தான் நல்ல மாடை கொஞ்சம் எடுக்கும்.
நல்ல மாடாக கிடைக்கும்.
மாடு கொஞ்சம் பெருவெட்டு தாங்க.
அதான் அதாங்க.
சும்மா வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் உங்களை வாங்க 40 ரூபாயில் வாங்கி தரேன் நான் சொல்ல முடியாதுங்கனால.
ம் ம்.
இங்கே வந்தாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வீடியோவில் ஒரு மாதிரி சொன்ன மாதிரி ஆச்சு, நேரில் வந்தால் நீங்கள் தேவையில்லாமல் போய் சொல்கிறீங்க அப்படின்றோம்.
ம் ம். அதான் உண்மை என்னவோ அதை தான் சொல்லணும்.
உண்மையாக வந்து இந்த மாடு 40 45ல மாடு பிடிக்க முடியாது.
நம்ம பிடிக்க முடியாது.
ஒரு 55 ரூபாய்க்கு மேலே வந்தீங்கன்னா 60 65 கண்டிஷனில் மாடு பிடிக்கலாம்.
சரி, பிடிக்கலாம். ரைட் ரைட்.
ஆமாங்க, ஜெர்சி மாடு பொறுத்த வரைக்கும். இதே மாடு 90 ரூபா வரைக்கும் விற்கிற மாடுகளாக இருக்கும்.
சரிங்க.
அது நல்லா பெருவட்டு 22 23 லிட்டர் கறக்கிற மாடுகளாக இருக்கும் ஜெர்சியில்.
அதான் அதான் அதான். ஆ,
அது ஈத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு 6 பல்லு கண்டிஷன்லாம் இருக்கும். அந்த மாதிரி மாடுக்கு நம்ம 80 80 90 ரூபா கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரைட்.
இந்த மாடு நம்ம அந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம், பேசி எடுத்துக்கலாம்.
சரி சரி.
ஓகேவா?
ஆனால் இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அண்ணா இது ஜெர்சி மாடுங்கண்ணா.
சரிங்க.
மாடு கொஞ்சம் பெருவெட்டு தான், ரொம்ப சிறுசுலாம் சொல்ல முடியாதுங்க.
ஆ, சரிங்க.
ஒரு 18 படி கறக்கூடிய மாடுங்க மாடு.
18 படி.
ஆமாங்க, 20 லிட்டர் 25 லிட்டர் சொல்லுங்க, 18 படி கறக்கும்.
ஆ,
இனி ஒரு வாரம் 10 நாள் கம்மியெல்லாம் பிடிக்குங்க கண்ணு போடுறதுக்கு.
சரிங்க.
இது வந்து இந்த லாங் டிஸ்டன்ஸ், இந்த திருவண்ணாமலை இந்த ஹீட் அதிகமாக இருக்கிற ஆளுகளுக்கு இந்த மாதிரி மாடுலாம் செட் ஆகுங்கண்ணா.
ம்.
நல்லா ஃபேட்டும் கிடைக்குங்க, கொழுப்பும் கிடைக்கும், மாடு வந்து பாலும் கிடைக்கும்.
செட் ஆகும். சரிங்க.
ஒரு 18 19 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடுங்க மாடு.
எத்தனாம் மீதுங்க இது?
ஆனால் இது போட்டால் 3000ங்கண்ணா, 3000ங்க.
மூணாம் மீது.
சும்மா 2000 சொல்ல வேண்டாங்க, ஒரு 3000க்கு மாடு.
எப்படி இன்னும் 2-3 கறவைக்கு தாங்கும் இல்லைங்களா?
ஆனால் ஒரு 4-5 ஈத்து வச்சுக்கலாங்க. நல்லா நம்ம வைக்கிறத பொறுத்துங்கண்ணா மாடு.
வச்சுக்கலாம். சரிங்க.
சும்மா ஏனோ தானே வைக்காம நல்லா தீவனம் தானே இவ்வளோ கொடுத்து வச்சோம்னா நல்லா ஒரு 4-5 ஈத்துல தைரியமாக வச்சுக்கலாம்.
ரைட்டுங்க ரைட்.
ஆமாங்க, ஒரு விலையும் அது மாதிரி அனுசரித்து எடுத்துக்கலாங்க மாடு, எடுத்துக்கலாங்க.
அனுசரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரிலாம் ஆமாங்க, அளவான பட்ஜெட்னா இப்போ நார்மலாக அளவுனாலே ஒரு 50 ரூபாய்க்கு மேலே ஆகி போச்சுங்க.
அளவான பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா இந்த மாடு சரியாக இருக்கும்.
அதான் நார்மலாக ஒரு ரேஞ்சுனா அந்த மாதிரி மாடுகளை எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க. சரி.
ஆனால் அந்த மாடுக்கு 2000ங்கண்ணா ரொம்ப பெருவெட்டு மாடு சொல்ல முடியாதுங்க.
சரிங்க.
ஹெச்எஃப்ல ஒரு நடுத்தரமான மாடுங்க.
சரிங்க.
ஆனால் விஷயத்தில் இருக்கு மாடு. 20 லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடுங்க.
ஆ,
நல்லா கருங்காமுங்க, நல்லா மடி செட்டு எல்லாமே இருக்குது.
சரிங்க.
இது 2000 மாடுங்க.
ம் ம். சரிங்க.
ரொம்ப பெருவிலைக்கு போகாமல் ரொம்ப கீழ் விலைக்கு போகாமல் ஒரு நடுத்தரமான விலையில வாங்கிக்கலாங்க இந்த மாடு.
சரி சரி சரி.
ஆமாங்க, ஒரு 10 10 20 லிட்டர் அடிக்கூடிய மாடுங்க.
20 லிட்டரு கேரண்டியே கிடைக்கும்.
கம்பல்சரி இந்த மாடில் கறக்குங்கண்ணா. இந்த மாடில் 20 லிட்டர் கம்பல்சரி கறக்கூடிய மாடுங்க.
சரிங்க சரி. ஓ,
ரொம்ப பெரு விலை அந்த விலைக்கு ஒரு ரூபாய்க்கு மேலே போகாமல் ஒரு நடுத்தரமான விலையில வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்க.
சரிங்க, ஆமாம், விலையில வாங்கிக்கலாங்க.
நடுத்தரமான விலையில வாங்கலாம். வீட்டுக்காகங்களா பண்ணைக்காகங்களா?
ஆனால் பண்ணைக்கும் ஆகும், வீட்டுக்கும் ஆகும்.
வீட்டு தேவைக்கும் ஆகும்.
காட்டு வழியில மேய்ச்சிக்கலாங்க. அது இந்த மாதிரி நான் சொல்ல பாருங்க, கருப்பு அதிகமாக இருக்கிற மாடெல்லாம் பண்ணைக்கும் வச்சுக்கலாம், வீட்டுக்கும் வச்சுக்கலாங்க.
சரிங்க.
காட்டில் வெயில் தாங்க, காட்டு மேய்ச்சலுக்கு வச்சுக்கலாங்க நம்ம.
வெயில் நல்லா தாங்கும். சரி சரி சரி.
ஆமாங்க.
இந்த மாடு எப்படிங்க?
ஆனால் இது 2000 மாடுங்க, வெள்ளை கொம்பு மாடு, கருப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாடுங்க.
சரிங்க. ம்.
பாருங்க, நெஞ்சு கட்டுக்கு இருக்கு மாடு. ரெண்டு நேரம் ஒரு 18லேருந்து ஒரு 20 லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கலாங்க மாடு.
அதான் அதாங்க. 20 லிட்டர் பார்க்கலாம்.
மடி அடப்படி தாங்க. இந்த அடப்படி கறக்குமான்னு நினைக்காதீங்க.
சரிங்க.
மாடு ஜாதி கூறு எல்லாமே இருக்குது. ஒரு 18 19 20 லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கலாங்க.
ஆ, பார்க்கலாம்.
ஆமாங்க, நல்லா செட்டு நெல் சட்டு வரும். 10 நாள் 15 நாள் ஈன்று இருக்கு.
சரிங்க.
மடி செட்டு நல்லா செட்டு வரும். அடப்படிங்க, தொங்கு மடியெல்லாம் கிடையாது.
அடப்பு மடி.
ஆமாங்க, நல்லா பெருவெட்டு நல்லா இதுங்க. வெள்ளை கொம்பு வருங்க, வெள்ளை கொம்பு அதெல்லாம் கம்பல்சரி கறக்கூடிய மாடு தாங்க.
ம் ம்.
இதெல்லாம் பழுத்துட்டு நாங்கள் பழுக்க வச்சு ஒன்றும் சந்தைக்கு கொண்டு போயிடுவோங்க. இல்லை கஸ்டமர் வந்தால் அப்படியே கை மாற்றி விட்டுறதாங்க.
சரிங்க. கை மாற்றி விட்டுறது.
காட்டுக்குள்ளே வாங்கும்போது மடியெல்லாம் வாங்கிட்டு வருவோம்.
சரிங்க.
தீவனம் தண்ணி வச்சு மடியாக்கி மாடு ஒரு 10 நாள் 5 நாள் மேய்ச்சனா அந்த மேட்ச் கூலி கிடைச்சா போதும்னு சொல்லி தான் நம்ம விற்கிறதுங்க.
ஆ அதான் அதாங்க.
ஆமாங்க.
ஃபேட் லெவல் எப்படி இருக்கும்ண்ணா?
ஆனால் ஃபேட்டு இந்த கருப்பு அதிகமாக இருக்கிற மாடுக்கு ஃபேட்டு கிடைக்கும், வெள்ளை அதிகமாக இருக்கிற மாடுகளுக்கு ஃபேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும்.
ஃபேட்டு கிடைக்கும், கம்மியாக தான் கிடைக்கும்.
பிரீடு மாடு சொல்லுவாங்க, ஹைப்ரிட் மாடு, அதெல்லாம் ஃபேட் அதிகமாக பார்க்க முடியாதுங்க, பால் அதிகமாக பார்க்கலாம்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ
இந்த கறந்து எடுத்துகிட்டு போகிறாங்களாங்க, அவங்களுக்கு வந்து என்னன்னா கறவை கட்டை கிடைச்சா போதும் அப்படிம்பாங்க.
ஆமாங்க.
அவங்க நல்லா பிரீடு மாடு எடுக்கலாம், கறவை அதிகமாக கிடைக்கும்.
சரிங்க.
இல்லைங்க நான் சொசைட்டியில் ஒருத்தர் ஆளுக்கு இந்த மாதிரி கருப்பும் இந்த மாதிரி ஜெர்சி மாடுகள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபேட் கண்டென்ட் அதிகமாக கிடைக்கும்.
ம் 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 குறை சொல்கிறதுக்கு இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், அது எல்லாமே நம்ம ஆனால் தப்பு தடவை இருக்காதுன்னா மேக்ஸிமம் தப்பு தடவை இல்லாமல் எடுத்து கொடுக்குறோம் நம்ம.
தப்பு சொல்கிறதுக்கு வராது.
இது வரைக்கும் நான் சொல்ல பாருங்க, ஒரு லட்சக்கணக்கான மாடு எடுத்து கொடுத்தாச்சு.
ரைட் ரைட்.
13 வருஷத்துலையுமே இல்லை கணக்கே இல்லாத மாடு எடுத்து கொடுத்தாச்சு.
சரிங்க சரிங்க.
ஏன்னா கேரளா வியாபாரம் தானா, ஒரு நாளைக்கு நான்லாம் வந்து லாக்டவுனுக்குலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 மாடு வியாபாரம் பண்ணியிருக்கேன்.
சரி. அதான் அதாங்க. சரிங்க சரிங்க.
எப்பயும் சொல்ல பாருங்க, என்ன பார்த்தா நிறைய பேர் யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பாங்க, புரியுங்களா?
ஓ, நீங்கள் இதை ஆரம்பத்துலேருந்து போட்டுட்டு இருக்கிறவர்.
என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னாலும் 8, 9, 8 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் இருக்கும்.
சரிங்க.
இதே ஈரோடு சந்தை 9 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பேன்.
சரி சரிங்க.
இதே யூடியூப்ல பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன்.
சரி சரி சரி.
யாரும் போடாதுக்கு முன்னாடி நான் அந்த மாடுகளை பற்றி நான் போட்டிருப்பேன்.
போட்டிருப்போம்.
போட்டு ஃபேஸ்புக்கில் வந்து இந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு என்னோட பேஜையே பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க.
சரிங்க. அதான் அதான் அதான்.
அப்போல்லாம் வந்து மாடுகளை வந்து விற்கக்கூடாது, மாடுகளை ஆன்லைனில் போட்டு விற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சரிங்க. ஆ ஆ
இப்போல்லாம் வந்து ஃபேஸ்புக் யூடியூப் எல்லாம் இது ஆயிடுச்சு, அதெல்லாம் போட்டு சேல்ஸ் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு எல்லாம் நார்மலாக வந்துருச்சு.
ஆயிடுச்சு. சரிங்க சரி.
இந்த கெடேர் ரெண்டே பல்லுங்க, நல்லா பெருவெட்டு மாடு, நல்லா பெருவெட்டு, நல்லா வெயிட்டு.
ஆ சரிங்க
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்காரர் ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லுவார்.
சரிங்க.
இதெல்லாம் அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாங்க மாடு.
வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் தலைச்சன்லேயே 18, 19, 20 லிட்டர் கறக்கூடிய மாடுங்க.
ஓகே ஓகேங்க.
நல்ல பெருவெட்டு மாடு பாருங்க, நல்லா பெருவெட்டு, நல்லா வெயிட்டு, பேக் வெயிட் பாருங்க, மடி செட்டு பாருங்க.
அதான் அதாங்க. ம்
எப்படி இருந்தாலும் 19, 20 லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு தான், ப்ரீடு மாடு தான். கெடேரி நம்ம கிளைமேட்டுக்கு காட்டு வழி மேய்ச்சலுக்கும் செட் ஆகிற மாடு தான்.
ம் ம்
இந்த மாதிரி மாடு வாங்கினே 4-5 ஈத்துன்னு 10 ஈத்து கூட நீங்கள் தைரியமாக வச்சுக்கலாம், மாற்றணும் அவசியமே இல்லை.
இன்னும் வச்சுக்கலாம்.
இந்த விலைக்கு நீங்கள் வாங்குறீங்க வைங்க, ஆமாங்க, நீங்கள் அடுத்த ஈத்தில் இந்த மாடை நீங்கள் இதே விலைக்கு விற்கலாம்,
கண்டிப்பாக. கருங்காம்புங்க. விற்கலாம். வாங்கின விலைக்கே விற்க முடியுங்கிறீங்க.
வாங்கின விலைக்கே விற்கலாம். ஒரு ஈத்துக்கு கண்ணுக்குட்டியும் உங்களுக்கு இதுதாங்க, கறந்த கறவை இதுதான்.
சரி சரிங்க
ஆனால் மாடு எந்த தப்பு தவறும் இல்லாத மாடு தான், நல்ல தோல் சைனிங்கான மாடு தான், எல்லா கிளைமேட்டும் செட் ஆகிற மாடு தான்.
சரிங்க. ம் ம் சரிங்க
இப்போ இந்த மாடு அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்தீங்கனாலும் இல்லை வீடியோ பார்த்து கேட்டிங்கனாலும் பட்டுன்னு பிடிச்சிடலாம்.
சரிங்க.
சரிங்களா? கொண்டு போனீங்கன்னா 4-5 ஈத்து நீங்கள் வச்சுக்கலாங்கண்ணா, வச்சுக்கலாங்க.
வச்சுக்கலாம்.
நல்ல கறவை வந்து நீண்ட கறவை கறக்கூடிய மாடு தான்.
ம் சரி சரி.
இதெல்லாம் தப்பு இல்லாமல் மாடை வச்சுக்கலாம். சில ஆளுக்கு தலைச்சங்கடேரி மட்டுமே விரும்புவாங்க.
ம் ஆமாங்க.
அவங்க சிலருக்கு நிறைய ஃபோன் பண்ண வருவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தலைச்சங்கடேரி இருக்கா இருக்கானுங்க.
சரிங்க.
அந்த மாதிரி ஆளுக்கு இந்த மாதிரி மாடு பாருங்க, பேக் வெயிட் பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க, நல்லா பேக் வெயிட் பாருங்க, நல்லா இருக்கு மாடு, நல்லா பெருவெட்டு தான்.
அதான் அதான் அதாங்க. ம் ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தானா, பல்லு ரெண்டே பல்லு தச்சோட உருவம் போட்டிருக்கு. இனி 4 பல்லு 6 பல்லு ஆகும்போது மாடு இன்னும் பிரியும், இன்னும் பிரியும் மாடு பிரியும், இன்னும் விரியுங்க மாடு.
அதான் அதான். மாடு இன்னும் பழத்துரும் பிளத்துரும், பெருசாகு.
மாடு ஹைட் அவ்வளோதான், இன்னும் விரியும் மாடு.
அதான் அதான் அதான்.
நல்ல பெருவெட்டு அடுத்த இதில் முதல்ல லட்ச ரூபாய்க்கு மேலே தானே போகும் மாடு.
ஆ ஆ ஆ சரி சரிங்க. இப்போ என்ன பட்ஜெட்னா என்ன மாதிரி பட்ஜெட்டுக்கு இது பிடிக்கலாங்க?
ஆமாம். ஆனால் மாட்டுக்காரர் 1.10 1.15 சொல்லுவார்.
சரி, 1 ரூபாய்க்குள்ள உடச்சி வாங்கிக்கலாம்.
மேக்ஸிமம் 1 ரூபாய்க்குள்ள உடச்சி வாங்கி தரேங்க. உடச்சி வாங்கிக்கலாங்க, உடச்சி வாங்கிக்கலாம்.
சரிங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த மாதிரி மாடுகள் வாங்கணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்றது, எப்படி மாடு வாங்குறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் நீங்கள் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் போட்டு கொடுத்தீங்கன்னா போதுங்க. அவங்க கூப்பிட்டாங்கன்னா மாடோட விவரம், இப்போ என்கிட்ட சாம்பிள் வீடியோலாம் இருக்கும்.
சரிங்க
நான் இன்றைக்கி இப்போ ஒரு கஸ்டமருக்கு கூப்பிட்டு போகிறேன் வைங்க, நான் நிறைய ஃபோட்டோ வீடியோ எடுத்துருப்பேன்.
சரிங்க சரிங்க சரிங்க
ஆனால் இன்றைக்கி லைன் போகிற வீடியோலாம் அனுப்பிச்சு விடுங்கன்னா அந்த மாடு இப்போ இருக்கிற மாடெல்லாம் அனுப்பிச்சு விட்ருவேன்.
சரிங்க.
சப்போஸ் உங்களுக்கு ஒரு மாடு பிடிச்சிருக்கு, இந்த மாடு பிடிச்சிருந்து வைங்க, ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாடு, இதை பேச விடுங்கன்னா ஃபோன்லேயே பேசிக்கலாம்.
ம் சரிங்க. ம்
நீங்கள் நேராக வந்து பார்க்கணும் அவசியம் இல்லை.
ஃபோன்லேயே முடிச்சுக்கலாம். சரிங்க.
ஃபோன்லேயே பேசி இதோட விலையை சொன்னால் உங்களுக்கு விலை திருப்தி பட்டால், ஆனால் ஒரு அட்வான்ஸ் பண்ணிருங்கன்னா அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த மாடு நிறுத்தி வச்சிருப்பேன், போட்டு நிறுத்தி வச்சிருப்பேன்.
ம் சரி சரிங்க.
நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பிடிச்சிட்டு போனாலும் சரி, சரிங்களா?
ஆ ம்
இல்லை ஆனால் எனக்கு ஒரு பகுதி அமௌண்ட் அமுச்சு விட்றேன், பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் வண்டி இறக்கினா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் வண்டியில் ஏற்றி விட்டுலாம்.
Okay okay.
சரிங்களா? லாங் நம்மகிட்டயே வண்டி இருக்குது, நம்ம கேர் ஆஃப்லேயும் வண்டி இருக்குது, ஈச்சர் தோஸ்து பிக்கப் எல்லா வண்டியுமே இருக்குது.
நம்ம வண்டியே இருக்குங்களா? நம்மளே சென்ட் பண்ண முடியுங்களா? சரிங்க
ஆனால் நம்ம வண்டி சேஃப்டியான வண்டிங்க.
சரிங்க சரிங்க.
எல்லாத்துக்கும் ஓடிக்கிற மாதிரி வண்டியெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
எல்லாத்துக்கும் ஓடு, காய்கறிக்கு ஓடும், அதுக்கு ஓடு, இது ஓடும்.
ஓகே.
அந்த வண்டியில பாடியில கட்டி வச்சிருக்க மாட்டாங்க.
சரிங்க.
நம்ம வண்டி மாட்டுக்கு மட்டுமே ஓடுற வண்டி தான் கட்டியிருப்போம், வேற எதுக்குமே ஓடாது.
ரைட் ரைட் ரைட். இப்போ பால் கறந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாங்க?
ஆனால் வீடியோ காலில் காமிச்சிடலாம்ண்ணா.
வீடியோ கால்லேயே காமிச்சிடலாம், கறந்தே காமிச்சிடலாம்.
விலை இந்த மாடு கண்ணு மாடு வைங்களேன், இந்த மாடு விலை பேசுங்க, விலையை முடிங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆனால் கறந்து காமிங்கன்னா கறந்து காமிச்சிடறேன்.
கறந்து காமிச்சிருவீங்க.
அதாவது கறவைனா நான் இப்பயே கறந்து காமிக்கல, சாயங்காலம் கறவை பார்க்கலாம், விடிக்காலையில் காலையில் கறவை பார்க்கலாம்.
ஆ சரிங்க. விடிய கிளம்பல பார்க்கலாம்.
ரெண்டு கறவை தானே பார்க்க முடியும்.
அதான் அதான்.
ஏன்னா யாருமே தொடர்ந்து வந்து காமிச்சிட்டு இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ரெண்டு கறவை, இந்த ரெண்டு கறவை காமிச்சாலே போதுங்க.
ஆ
நான் ஏன் வாரியும் உங்களை ஏமாத்துறோன்னு வச்சுக்கோங்க, மடிக்கட்டி ஏமாத்துறோன்னு வைங்க, சாயங்காலம் கறந்து விட்டுறேன், விடிக்காலையில் 10 லிட்டர் தான் எடுத்துட்டு போங்க சொல்ல போறீங்களா?
சரிங்க. ம் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி பார்த்துட்டு போயிடலாண்ணா. சரிங்களா?
ரைட் ரைட் ரைட்.
உண்டாலும் சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான். வேற சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி. அடுத்த மாட்டை பார்க்கலாங்க.
அடுத்த மாடு பார்க்கலாங்க வாங்க. மாடு நல்லா பெருவெட்டு மாடுங்கண்ணா.
சரிங்க.
மாடு வந்து 2000 மாடு தான். நல்லா ஆமாம், கருப்பு ஹெச்எஃப் இனத்தப்பட்ட மாடு தான்.
ரெண்டாம் ஈத்து. சரிங்க.
கருப்பு அதிகமாக இருக்க மாடு.
ஆ
நம்ம ஃபேட்டும் கிடைக்கும், நீண்ட கறவை கிடைக்கும்.
சரிங்க.
நல்லா 20 லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கலாங்க. இனி ஒரு ஆமாம் ஒரு 10 நாள் கண்ணு, 10 நாள் ஈன்றுக்கு இருக்குது.
20 லிட்டர் பார்க்கலாம். சரிங்க.
ஆனால் நல்லா செட்டு மடி செட்டு வரும், நல்லா காம்பு வரும், நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பேக் வெயிட் எல்லாமே இருக்குது மாடு.
ம் சரி சரிங்க.
தெளிவான மாடுங்கண்ணா, கொண்டு போகலாம் அந்த மாதிரி மாடுலாம். இது கொஞ்சம் விலையில கம்மியான எடுத்துக்கலாம்.
சரிங்க.
பிரீடை காட்டிலும் இதை கொஞ்சம் விலை கம்மியான எடுத்துக்கலாம்.
சரி சரி சரி.
பிரீடெல்லாம் ஒரு 10,000 சேர்ந்து போனால் இது ஒரு 5,000 10,000 கம்மியான எடுத்துக்கலாம்ண்ணா.
அதான் அதான்.
எல்லாமே எல்லா ரகத்துலையும் மாடு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஈத்து, 2 ஈத்து, 3 ஈத்து, 4 ஈத்தும் கூட இருக்கு மாடு.
நாலாம் ஈத்தும் இருக்குது.
மேக்ஸிமம் 3 ஈத்து வரைக்கும் ரெஃபர் பண்ணுவேன்.
சரிங்க.
4 ஈத்து 5 ஈத்துல அது உங்களோட ஓன் இதுங்க.
ஆ
3 ஈத்து வரைக்கும் நீ தைரியமாக எடுத்துக்கலாம். 4 வாங்கிக்கலாம்.
தலை ஈத்து மாடு வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
தலைச்சங்கடி 2 ஈத்து 3 ஈத்து, கண்ணு மாடு, சென மாடு, அது எல்லாம் வாங்கிக்கலாம்.
சரிங்க.
வத்தக்காரவுல ரேருங்க.
ஆ
வத்தக்காரவுல சந்தையில் போனால் தான் பிடிக்க முடியும். இல்லை ஏதாவது சொல்லி பண்ணையில் சொல்லி வச்சா முடியும்.
சரிங்க
அதே மாதிரி கண்ணு குட்டியில் சந்தையில் இல்லைன்னா சொல்லி வைக்கணும். இந்த மாதிரி இருந்தால் பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்க.
ரெடி ஸ்டாக்ல சென மாடு, கண்ணு மாடு ரெடி ஸ்டாக்ல இருக்குங்கண்ணா.
ரைட்டுங்க. இது மடி இன்னும் விடும் இல்லைங்களா?
இனி ஒரு வாரம் 10 நாள் கம்மியெல்லாம் இருக்குங்க.
இன்னும் ஒரு வாரம் 10 நாள் ஆகுது.
ஆமாம், இனி ஒரு 18 19 அந்த மாடெல்லாம் தோக்காது. ஏன்னா பெருவெட்டு மாடு நாங்களாம் பார்த்துருக்கு இப்படிதான்.
சரிங்க.
மாடு நல்லா பெருவெட்டு இருக்கா, நல்லா உருவம் இருக்கா, நல்லா மடிச்சிட்டு இருக்கா, நல்லா காம்பு இருக்கா, நல்லா கால் ஊக்கம் இருக்கா, அப்படி நீட்டு போக்கு இருக்கா, எல்லாம் மேய்ச்சலுக்கு நல்லா விட்ட திங்குமா, தீவனம் தான் திங்குமா, எல்லாம் பார்த்து எடுப்போம்.
ம் நல்லா நீட்டு போக்கு இருக்கான்னு பார்த்து தான் எடுக்கிறீங்க.
உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
சரி சரி சரி.
நீங்கள் ஒரு கஸ்டமராக வரீங்க, நீங்கள் கேமரா மேன் இல்லை, கஸ்டமராக வரீங்க வைங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணி கொடுப்போம்.
சரிங்க. ஓகே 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 ஓகே.
புரியுதுங்களா? எங்களோட சுய லாபத்தை மட்டும் பார்க்க மாட்டோம். உங்களுக்கு என்ன சப்போஸ் நீங்கள் மாடு வாங்கலை, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய்க்கலாம்.
சரிங்க, பிரச்சனை இல்லை, பார்த்துட்டு கூட போய்க்கலாம், தப்பு கிடையாது.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு கூட, ஆமாம் பார்த்துட்டு கூட போய்க்கலாம். நீங்கள் வரும்போது சொல்லுவேன், ஆனால் விசிட்டிங்களா இல்லை நீங்கள் மாடு எடுக்க மாதிரி வருங்களா?
சரிங்க. ஆ சரி சரி.
விசிட்டிங்னா உங்களுக்கு சாம்பிள் வீடியோலாம் காமிச்சுட்றேன், வீடியோலாம் அனுப்பிச்சுட்றேன், பாருங்க இந்த மாதிரி தான் மாடு இருக்கும்.
ரைட்டுங்க ரைட்டுங்க.
இப்போ எல்லா செல்லுமே அந்த மாதிரி வந்துருச்சு.
ஆ
புரியுதுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால வந்து எல்லாமே காமிச்சு விட்ருவேன்.
சரிங்க.
எத்தனை மாடு, 20 மாடு, 30 மாடு, 40 மாடு, 50 மாடு இருக்குன்னா வாங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
சரி.
பார்த்து உங்களுக்கு எல்லா மாடும் காமிக்கலாம்.
ரைட் ரைட் ரைட். மனசுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாங்கிறீங்க.
எடுத்தா மட்டும்தான் போதும். புரியுதுங்களா?
சரி.
திருப்தி இல்லைன்னா நீங்கள் போயிட்டே இருக்கலாம். வாங்கினா உங்களுக்கு ஏற்றுன இடத்துல இறக்கி விடலாம்.
ரைட்டுங்கண்ணா, ரைட். ஓகே ஓகே.
என்கிட்டயே கார் இருக்குண்ணா, நீங்கள் அங்கிருந்து ட்ரெயின் லாங்கெல்லாம் வர்ற ஆளுக்கு வந்து அங்கிருந்து கார் பிடிச்சிட்டு வரணும் அவசியமே இல்லை.
சரி.
அதுக்கு தனியாக ஒரு 10,000 செலவு பண்ண அவசியமே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கிருந்து ட்ரெயின் ஏறுறீங்க இல்லை பஸ் ஏறுறீங்க, ஒரு சின்ன செலவு தான் ஆகும்.
சரி. ஓகே.
வந்து பொள்ளாச்சியில் இறங்குறீங்க, மணி நானே பிக்கப் பண்ணிக்குவேன்.
நீங்களே பிக்கப் பண்ணிக்குவீங்க.
ஆனால் நீங்கள் எல்லா சைடும் சுற்றுறீங்க.
ரைட் ரைட் ரைட். சரி.
இப்போ ஒரு ப்ரைவேட் வண்டி பிடிச்சிங்கன்னா 4000 5000 கம்மியெல்லாம் ஒரு ஆவணிக்கு ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் எனக்கு டீசல் காசு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு 500 ரூபா கொடுத்தா போதும்.
சரி.
மிஞ்சி போனால் ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓகே.
உங்களுக்கு ஒரு 50 மாடு 100 மாடு சுற்றி காமிக்கிறேன்.
ரைட்டுங்க ரைட். சரி.
புரியுதுங்களா? ஏன்னா எங்கிட்ட இருக்கிற மாடு மட்டுமே நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
அதான் அதான்.
புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
உங்கள் மனசு திருப்திப்பட்டு வாங்கினீங்கன்னா போதும்.
சரி.
என்னோட மாடு மட்டும் விற்கணும்னு எனக்கு இல்லை.
ஆ.
எப்படி விற்றாலும் எனக்கு 2000 ரூபா தான்.
ஆமாம்.
என்கிட்ட மாடு விற்றீங்கனாலும் எங்கிட்ட இருக்கிற மாடு வாங்கினாலும் 2000 ரூபா தான் எனக்கு லாபம்.
அதாங்க.
நீ வெளியே போய் வாங்கி கொடுத்தாலும் வாங்கி விற்று கொடுத்தா ஒரு 1000 ரூபா, உங்களுக்கு வாங்கி கொடுத்தா ஒரு 1000 ரூபா, அவ்வளோதான்.
ஆமாம். அவ்வளோதான்.
2000 ரூபா தான், அவ்வளோதான். புரியுதுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்கினாலும் சரி எங்கிட்ட வாங்கினாலும் சரி, நான் வெளியே போய் வாங்கி கொடுத்தாலும் அந்த 2000 ரூபா தான் கூலி, அவ்வளோதான்.
தப்பு சொல்லாத அளவுக்கு இருக்கு நம்ம வியாபாரம் இல்லைங்களா?
ஆனால் பேர் நான் கடைசி வரைக்கும் நம்ம போகலாம், நான் லைன்லேயே இந்த லைனில் போகலாங்கண்ணா, அவ்வளோ.
ரைட்டு. ரைட்டுங்கண்ணா, ரைட். நன்றி.
ஒரே நாளில் ஓப்பனாக சொன்னால் அறுத்து குடிக்கணும் இல்லை.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கள் தாத்தா ஒரு பழமொழி சொல்லுவாருங்க.
சரிங்க சரிங்க.
எங்கள் தாத்தா இதே ஃபீல்டு தான், இப்போ இறந்துட்டாரு.
ஓகே.
டே சாமி, நீ ஒரு வியாபாரம் பண்ணுற, அந்த வியாபாரத்தில் வந்து இப்போ ஒரு நீ வளர்த்தி கறந்து குடிச்சின்னா குடிச்சிட்டே இருக்கலாம்.
ம்
இந்த மாடை எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ, நீ இந்த மாடு நீ கறந்து குடிச்சின்னா கடைசி காலம் வாழ்நாள் வரைக்கும் கறந்து குடிக்கலாமா?
ம் ம். சரி. ஆமாம்.
இது நீ அறுத்து குடிக்கலாம்னு சொன்னீங்கன்னா, அறுத்து திங்க நினச்சின்னா ஒரே நாளில் போயிரும்ல.
அது வாய்ப்பு இல்லை இல்லைங்க, அது ஒரு நாளோட போயிரும்ல. கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் எந்த தொழிலாக இருந்தாலும் அதாவது கறந்து குடிக்கிற மாதிரி நினச்சிக்கணும் அப்படிம்பாங்க.
சரி. ஓகே ஓகே.
புரியுதுங்களா? கறந்து குடிக்கணும்னா உங்களை லைஃப் லாங் வச்சு யூஸ் பண்ணிக்கணும்.
சரி. ரைட் ரைட்.
உங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுல ஒரு சின்ன நிசார விலை லாபம் சம்பாரிச்சிட்டு உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்க கூட ஜேர்னிங் பண்ணணும் அப்படிம்பாரு.
சரி. கஸ்டமரோட திருப்தி தான் முக்கியங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, அது உங்கள் திருப்திக்கு வாங்கி கொடுத்துடலாண்ணா.
ரைட்டுங்கண்ணா, ரைட் ரைட்.
சரிங்களா? ചേട്ടാ, ഇത് ನಾವು വലിയ പശുവാ കണ്ടോ, വലുപ്പമുള്ള പശു 27 ലിറ്റർ കമ്മിയെല്ലാം കിട്ടും. ചെനയിലുണ്ട്. ഇത് നെക്സ്റ്റ് ബാച്ചിൽ സപ്പോസ് നിങ്ങൾ വലിയ വലുപ്പമുള്ളത് എടുക്കുന്ന പക്ഷത്തിൽ നെക്സ്റ്റ് ബാച്ചിൽ അതെങ്ങനെ എടുത്താൽ ഇത് നല്ല വില വലിയ വലുപ്പം ഗ്യാരണ്ടിയാണ് 25 ലിറ്റർ കിട്ടും. നല്ല വലിയ പശുവാണ്. രണ്ടാം പേര് தான். പല്ല് വന്ന് ഒക്കിയിട്ടില്ല, അരക്കട தான். ഇത് വന്ന് പ്രായത്തിലുണ്ട് മൂന്നാം പേര്. പക്ഷേ ഇത് ഒരു 22-23 ലിറ്റർ കിട്ടും. HF പറഞ്ഞാൽ വന്ന് എന്താ അറിയോ, നീണ്ട കറവ് കിട്ടും, നീണ്ട കറവ് കിട്ടും.
അതാണ്.
ആ ജേഴ്സി ആകുമ്പോൾ കമ്മിയാവും, അതാണ്, വേറെ ഒന്നുമില്ല.
ജേഴ്സി ആകുമ്പോൾ കുറച്ച് കമ്മി.
ഉണ്ട്. അത് ഇത് മൂന്ന്, ഇത് മൂന്ന്, ആ അത് മൂന്ന്, രണ്ടില്ലെങ്കിൽ മൂന്ന് അത്ര തന്നെ ഉണ്ടാവും. മാക്സിമം ഇവിടെ 2 3 അങ്ങനെ തന്നെ ഉണ്ടാവും. ഉള്ളിൽ പോയി നോക്കല്ലേ.
നിങ്ങൾ ഐ ചേട്ടാ ഇയാളുടെ വണ്ടി പറയാം. சரி வண்டி வாடகை
വണ്ടിയിൽ കൊണ്ട് വിട്ട് അതിനെന്താ വെച്ചാൽ
83 ரூபா பிடிங்க. என் வண்டி வாடகை 83 ரூபா பிடிங்க. வண்டியில் போய் இறக்கி விட்டுருங்க. மீனாட்சி இறக்கிட்டா 83 83.
கம்முன்னு வண்டி வேலை விட்டு ஒண்ணுமே இல்லைண்ணா.
போங்க போங்க போங்க, அவ்வளோ நீ பேசக்கூடாது. போங்க போங்க போங்க, அவ்வளோதான்.
ஒண்ணு இல்லைண்ணா, நிஜமா ஒண்ணு.
81 ரூபா முடிஞ்சது. போங்க, வியாபாரம் முடிஞ்சது. போங்க. ஒரு பசு 100 பசு பாய் பாம்பு வெள்ளியதாகும். ஓகேவா? கயிறு தாழ்த்திட்டு போய்க்கோ.
ഒന്ന്.
പിന്നെ എടുത്തോളൂ, പിന്നെ എടുത്തു.
ஆ சேட்டா, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
ഓ, അങ്ങനെ മീനേശ്വരം വണ്ടിത്താവളം, വണ്ടിത്താവളം, കേരള ബോർഡർ.
மீனாட்சிபுரம், வண்டித்தாவளம், கேரளா பார்டர் இல்லை? ஓகே. என்ன மாடு பார்க்கறதுக்கு வந்தீங்க? என்ன மாடு வாங்கியிருக்கீங்க?
ജേഴ്സി தான் നോക്കാൻ വന്ന്.
ஓகே.
ജേഴ്സി കുഴപ്പമില്ല, ഞങ്ങൾക്ക് Maadu ഇഷ്ടപ്പെട്ടു, നന്നായിട്ടുണ്ട്,
ஆ, சந்தோஷமா, ஹாப்பியா?
ഹാപ്പി.
ஓகே. என்ன பட்ஜெட்டுக்கு முடிச்சிருக்கு?
ഓ, 80,
ஆ, என்ன சொன்னார் அவரு?
ഇത് 90
90 சொன்னாரு, 80க்கு முடிச்சு கொடுத்துட்டாரு மணியேட்டா இல்லையா?
മണി തന്നെ.
ஓகே ஓகே, சந்தோஷம் தானே?
സന്തോഷം, ഹാപ്പി.
ஹாப்பி இல்லை? இது எத்தனாவது ஈத்து?
ഇത് രണ്ടാമത്.
ரெண்டாம் ஈத்து. ஓகே ஓகே. சரி, மணிச்சேட்டாவை எப்படி உங்களுக்கு தெரியும்?
യൂട്യൂബിൽ பார்த்தா
யூடியூப்ல பார்த்தீங்க. ஓ, யூடியூப்ல பார்த்து காண்டாக்ட் பண்ணி வந்திருக்கீங்க.
நம்பர் கான்டாக்ட் பண்ண
அங்கிருந்து இங்கே வந்திருக்கீங்க, உடுமலைப்பேட்டை வந்திருக்கீங்க மாடு எடுக்கிறதுக்கு.
உடம்புல போயிட்டு வந்து
ஓகே, சந்தோஷம் தானே? திருப்தியா இருக்கா?
சந்தோஷம், திருப்தியாக திருப்தியாக.
ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம். Thank you.